வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ராஜி. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பதினொன்றாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்றில் இருக்க யுகத்தின் பாடல் அப்படின்ற கவிதை தொகுப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. மரபு சார்ந்த செயல்களில் இருந்து தன்னை விடுவித்து கொண்டது புது கவிதை. மரபு சார்ந்த கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஈஸியாக பொருள் புரிகிற மாதிரி இருக்காது. அதில் இருக்கிறத வந்து ஒருத்தவங்க விளக்கி சொன்னால் மட்டும்தான் அனைவராலையும் வந்து பொருள் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவே புது கவிதை அப்படின்னா எல்லாருமே இப்போ நம்ம எப்படி நார்மலாக படிக்கிறோமோ அதை மாதிரி வாக்கியங்கள் இருக்கிறது தான். அதை படித்தாலே நம்மளால் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், பொருள் புரிஞ்சுக்கத்தக்கறதா இருக்கிறது தான் புது கவிதை. அதுதான் என்ன சொல்கிறோம், மரபு சார்ந்த செயல்களில் இருந்து தன்னை விடுவித்து கொண்டது புது கவிதை. இந்த புது யுகத்தின் பாடல் அப்படின்ற பாட்டை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சு வில்வரத்தினம். சு வில்வரத்தினம் வந்து இப்போ இவரை வந்து நம்ம யுகத்தின் பாடல் அப்படின்னா இப்போ எப்படி இவங்களை சு வில்வரத்தினத்தை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வில்வ மரம் இருக்குது. அந்த வில்வ மரத்தை வந்து இவர் பிடுங்கிட்டு போய் பிடுங்கி கொண்டுட்டு போய் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்து நட்டு வளர்த்துட்ருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சு வில்வரத்தினம் அப்படின்னா யுகத்தின் பாடல் அப்படின்ற பாட்டை எழுதினவங்க யார்? சு வில்வரத்தினம். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, உள் வில்வ மரத்தை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, புங்குடுதீவு, அதான் புடுங்கி அப்படின்னா புங்குடுதீவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வில்வ மரத்தை பிடுங்கி எங்கே வச்சுருக்காங்க, இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் போய் நட்டு வளர்த்துட்டு வராங்க. அந்த அந்த வில்வ மரம் எப்போ எதுக்காக அப்படின்னு சொன்னாங்கன்னா, உயிர்த்தெழும் காலத்துக்காக நான் வந்து இந்த வில்வ மரத்தை வந்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா சு வில்வரத்தினம் சொல்கிறாங்க. இந்த உயிர்த்தெழும் காலத்துக்காக இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வரத்தினம் அவங்களோட கவிதை தொகுப்பு கவிதைகளை எல்லாத்தையும் வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எந்த தலைப்பில் தொகுத்திருக்காங்க அப்படின்னா உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படின்ற தலைப்பில் தான் தொகுத்திருக்காங்க. அப்போ நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும், வில்வரத்தினம் அப்படின்றவர் வந்து யுகத்தின் பாடல் அப்படின்ற பாட்டை எழுதினவங்க சு வில்வரத்தினம். அவங்களோ அவங்க எங்கே பிறந்தாங்கன்னா இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் பிறந்திருக்காங்க. அவங்களோட கவிதைகளை வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எந்த தலைப்பில் வந்து தொகுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படின்ற தலைப்பில் வந்து தொகுத்திருக்காங்க. அப்புறம் சு வில்வரத்தினத்தோட திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, கவிதை மட்டும் இவர் எழுத மாட்டாராங்க, அந்த கவிதையோட பாடும் திறனும் பெற்றவர் தான் நம்ம வில்வரத்தினம், சு வில்வரத்தினம். அப்போது இதில் நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும், புது கவிதைனா என்ன, மரபு சார்ந்த செயல்லிருந்து தன்னை விடுவிச்சு கொண்டது தான் புது கவிதை. சு வில்வரத்தினம் வந்து புங்குடுதீவில் இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவங்க. அவங்களோட கவிதைகள் வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படின்ற தலைப்பில் தொகுத்திருக்காங்க. இவர் இவரோட திறமை என்ன, வில்வரத்தினத்தோட திறமை என்ன? இவர் கவிதை மட்டும் எழுத மாட்டார், பாடவும் செய்வார். சரியா? அப்புறம் இதில் முக்கியமான ஒரு பாக்ஸில் வந்து நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி group one, group two, group ஃபோர்லேயும் வந்து கேட்டிருக்க ஒரு முக்கியமான இதுதான் இந்த இந்த பாக்ஸ். பார்க்கலாம் அது என்னென்னு. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் ரசூல் கம்சதோவ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னோட இனத்தையும் மொழியையும் பாடலை அந்த கவிதை அப்படின்னா அந்த கவிதைக்கு வந்து என்ன இல்லையா, அது வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொன்னவங்க யாரு? ரசூல் கம்சதோவ். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவரோட மொழிப்பற்று எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? தன்னோட இனத்தையும் மொழியையும் பாடாத ஒரு கவிதை இருக்கு அப்படின்னா அந்த கவிதை எப்படிப்பட்டதா? வேரில்லாத மரம். வேரில்லாத மரம் என்ன செஞ்சிடும்? வாடி போயிடும். கூடில்லாத பறவை, கூடில்லாத பறவை வந்து அலைஞ்சு திரிஞ்சுட்டு தான் இருக்குமே தவிர அதுக்கு ஒரு நிலையான இடம்னோ அதுக்கான நிலையான ஒரு அங்கீகாரமும் இருக்காது. அதை தான் என்னன்னு சொல்லியிருக்காங்க ரசூல் கம்சதோவ், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறந்துடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரி, இப்போ நம்ம பாட்டுக்குள்ளே போகலாம். பாட்டு என்னன்னு ஃபஸ்ட்டு நான் ரீட் பண்ணிடுறேன். அப்புறம் அந்த அந்த அதில் உள்ள இலக்கண குறிப்பெல்லாம் நம்ம அப்படியே லைனாக பார்த்துட்டே போயிடலாம். என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். காற்றில் ஏறி கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் எனச் செல்லுமோர் பாடலை கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்கள் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டு தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. சு வில்வரத்தினம் எழுதின பாட்டு தான் இது. இதில் என்ன, இதில் இருக்கிற இலக்கண குறிப்பு என்னன்னு நம்ம பார்த்துட்டு போயிருந்துடலாம் பாருங்க. தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் தான் பாட்டுலேயே நமக்கு கொடுத்துருப்பாங்க. தொழுதவர் உழுதவர் விதைத்தவர், இது என்ன வரும்? வினையால் அணையும் பெயர்கள். தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வினையால் அணையும் பெயர்கள். நிறைமணி கனைகடல் வினைத்தொகை. எப்படி நம்ம பிரிப்போம்? இப்போ வந்து நிறை வினைத்தொகை அப்படின்னா என்னென்னா மூ முக்காலத்துக்கும் பொருள் உணர்த்துறதா இருக்கிறத தான் நம்ம என்ன சொல்லுவோம்?
நம்ம வினைத்தொகைன்னு சொல்லுவோம். எப்படி இதை நம்ம பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைமணி, நிறையும் மணி, நிறைகின்ற மணி, கனைகடல், கனைக்கும் கடல், கனை கனைத்த கடல், இப்படி முக்காலத்துக்கும் பொருளுணர்த்துறதா இருக்கிறத தான் நம்ம என்ன சொல்கிறோம்? வினைத்தொகைன்னு சொல்கிறோம். அப்புறம் பல்லாண்டு பல்லாண்டு, தீட்டி தீட்டி, அது அடுக்கு தொடர். நமக்கு தெரியும், ஒரு சொல் வந்து இரண்டு முறை இரண்டு முறையோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட முறையோ தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் நம்ம அதை என்ன சொல்லுவோம்? அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அப்புறம் தோய்த்து, இப்போ லாஸ்ட் வந்து ஈ, இப்போ நம்ம வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். ஊ ஊவும் ஈ வந்துச்சுன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வினையெச்சம்னு சொல்லுவோம். அதுவே வந்து இப்போ தோய்த்த அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இத்து கூட்டல் ஆ, ஆ லாஸ்ட் வந்துருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம்னு சொல்லுவோம். இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? தோய்த்து, இத்து கூட்டல் ஊ வந்திருக்கு. அப்போ இது என்னது? வினையெச்சம். அதுக்கப்புறம் தொல் கனிமங்கள். தொல் கனிமங்களை நம்ம எப்படி பிரிப்போம்? தொன்மை கூட்டல் கனிமங்கள். அப்போ தொன்மை என்னது? பண்பு. அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? பண்பு தொகைன்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. All the best. Thank you.